அடியே என்னடி இன்னும் இங்கே நின்னு வேடிக்கை பாக்குற? வெளியே போன்னு சொல்றோம்ல. உன் ஆத்தல மாதிரியே இருக்க, கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொரணை இருக்காரு. கழுத்தை பிடிச்சு தள்ளியும் அப்படியே செக்கு மாடு கணக்கா நிக்கிற.
அவளுக்கு எப்படி இருக்கும்? அவ என்ன இத்தனை காலமா ஜோத்துல உப்பு போட்டா தின்ன?
ஊர் சுத்திக்கிட்டு வந்த ஊர் சுத்தி கழுதிக்கெல்லாம் என் வீட்டுல இடம் கிடையாதுடி. யார் குடும்பத்தை நாசம் பண்ண வந்து இங்க இந்த மாதிரி வேலை செய்யற? இப்ப போ போறியா இல்ல மறுபடியும் பஞ்சாயத்தை கூட்டி உன்னை அசிங்கப்படுத்துவா?
எத்த பஞ்சாயத்துல என்னது கத்த பஞ்சாயத்து? ஆ, இவள நம்மளால துரத்த முடியாதா? பஞ்சாயத்தை கூட்டி நம்ம மானத்தை நம்மளே வாங்கிக்கிறதா? இவளுக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா இந்த மாதிரி வீட்டுல நடிச்சுக்கிட்டு இருந்திருப்பா. வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசுறாள பாரு. என் மவன் குடிய கெடுக்க எங்க இருந்து வந்தாலும்.
உங்க ரெண்டு பேருக்கு இப்ப என்ன வேணும்? இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போகணும், அவ்வளவுதானே? இந்த ஊர் முன்னாடி இந்த பஞ்சாயத்துல வச்சுதானே உங்க மாமா என் கழுத்துல தாலி கட்டினா, அதே பஞ்சாயத்தை கூட்டுங்க, தாலியை கழட்டி கொடுத்துட்டு என் வீட்டுக்கு நான் போறேன். உங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட குடும்பம் நடத்துறதுக்கு வாழை வெட்டியே என் ஆத்தா வீட்டிலேயே கிடக்கலாம்.
என்னடி இப்படி எல்லாம் பேசினா அனுப்ப மாட்டோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஒரு நாள் அது நடக்காது.
நான் என்னைய ஒன்னும் அனுப்ப வேணாம்னு சொல்லவே இல்லையே. உங்க மாமா வரட்டும், அவர் தானே கையால தாலி கட்டினாரு. இந்த தாலியை இருந்தா அவர்கிட்டே கழட்டி கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. இனி உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சொந்தமும் இல்ல பந்தமும் இல்லைன்னு சொல்லிடுங்க. நான் ஒட்டுமொத்தமா போயிடுறேன். என்ன என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க? இவளுக்கு யார் இருக்கா, நம்ம என்ன செஞ்சாலும் யார் கேட்க போறான்னு துணிச்சல உங்களுக்கு? விருப்பப்பட்டா தாலி கட்டி வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வருவாங்க, விருப்பம் இல்லைன்னா அப்படியே வெளியே போன்னு துரத்தி விடுறதுக்கு நான் என்ன பொம்மையா? இங்க பாருங்க, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டே காதுல வாங்கிக்கிட்டு இருக்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது, புரியுதா? எனக்கு இந்த வீட்டை விட்டு போக முழு சம்மதம். ஆனா என்ன, எந்த சொந்த பந்தமும் இல்லைன்னு மொத்தமா எழுதி கொடுங்க. அந்த போலீஸ் கூட என்னை சந்தேகப்பட்டு தானே இப்படி எல்லாம் பண்றீங்க? நான் அவரையே கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறேன். எனக்கு இந்த வாழ்க்கை தேவையே இல்லையே. என்னமோ நான் விரும்பி ஏத்துக்கிட்டு வாழ்க்கை மாதிரி இல்ல பேசுறீங்க. ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு குடும்பத்தை பொம்பளை மாதிரியே பேசுறா இவன். அட கடவுளே, கொஞ்சம் விட்டா பத்து வீட்டு தாலி அப்படியே ஒட்டுமொத்தமா கையில வாங்கிட்டு வருவா போல. எவ்வளவு ஆங்காரம், எவ்வளவு அதிகாரம். ஏ எப்பா, ஊர்ல இவள மாதிரி ஒரு பொம்பளைய நான் பார்த்ததே இல்ல. புருஷன் கட்டின தாலியை கழட்டி கொடுத்துட்டு இன்னொருத்தவங்க கூட போய் குடும்பம் நடத்த போறலாமே. ஏ கிழவி, உனக்கு மண்டையில முடிதான் இல்ல, ஆனா நீ பாக்குற வேலையெல்லாம் ரொம்ப பெரிய வேலையா இருக்கு. அப்படியும் பேசுவ இப்படியும் பேசுவியா நீ? ஏதாவது ஒரு முடிவை சொல்லு. முதல்ல ஓ முகரைய பேக்கணும். நீ பாத்தியா என்னி அந்த போலீஸையும் நீ பாத்தியா? ஆமாண்டி, பாத்துட்டு தான் சொல்றேன். அவன் உன் கையை பிடிக்கல, அவன் உன் கையை பிடிச்சதுதான் நான் என் கண்ணால பார்த்தனே. ஐயோ, நான் சொன்னாலும் நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. நான் கீழே விழ போனா அதை அவர் தாங்கி பிடிச்சாரு. ஏ தங்கா, பாத்தியா பாத்தியா பாத்தியா? நான் சொல்லும்போது நம்பல, இப்ப நல்லா காது கொடுத்து கேளு. தாங்கி பிடிச்சாராம் தாங்கி. உன்னோட விளக்கெல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் தேவையில்ல, நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ. வெளியே போ, வெளியே போனா எங்க போறது சொல்லுங்க? என் அம்மா அன்னைக்கே சொன்னாங்க, இந்தா அவன் கட்டின தாலியை கட்டி போட்டுட்டு வாடின்னு. ஆனா நான் தான் தப்பு பண்ணிட்டேன். இல்லம்மா, அவன் கூட போய் வாழ்ந்து அவனை வீணாக்குறேன், அவனை பழி வாங்க போறேன் நம்பி வந்தேன். ஆனா அவன் என் மேல வச்சிருக்கிற பாசத்துல மொத்தத்தையும் மறந்துட்டு அவன் கூட சந்தோஷமா வாழலாம்னு முடிவெடுத்தேன். நல்லா சிவ பூஜையில கரடி புந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு மொத்தமா எங்க வாழ்க்கையை முடிச்சு விட பாக்குறீங்களே, நல்லா இருப்பீங்களா நீங்களா? இந்த பாருங்க, உங்க இஷ்டப்படி நீங்க என்ன வேணா பேசுவீங்க, அதை கேட்டுக்கிட்டு நான் இருப்போம்லாம் நினைச்சு கூட பாக்காதீங்க. என்னைய பத்தி தெரியும்ல, கொஞ்சம் அடங்கி போனா நான் அப்படியே மாறிட்டேன்னு நினைச்சிட்டீங்களா? மாமியாரையும் மருமவளையும் கை தனியா காலு தனியா அக்கு வேற ஆணி வேற பிச்சு போட்டுரும் பிச்சு. ஒழுங்கா அடக்கி வாசிங்க, புரியுதா? வீட்டை விட்டு வெளியே போக சொல்ற ஆளி மூஞ்சி மாதிரி. என்னடி அவ இந்த பேச்சு பேசுற, அப்படியே அமுக்குனியாட்ட வாயை மூடிக்கிட்டு இருக்க? ஏதாவது கேளுடி. நான் கேட்டாலும் அவ அடங்க மாட்டா, உனக்கு தான் பயப்படுவா, கேளு.
ம் கிழவி நைசா என்னைய கோத்து விட்டு அவகிட்ட நான் உத வாங்கணும், நீ அதை நின்னு வேடிக்கை பார்த்து சிரிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு நிக்கிறியா?
என்னால இவகிட்ட அடி வாங்க முடியாது. ஏ எப்பா, நானா எதுவும் கேட்க மாட்டேன்பா. நான் கேட்டா அப்புறம் சொத்துல பங்கு கிடைக்காது. போ, நீயே கேளு.
என்ன கிழவி, நீ தான் அங்குக்கு இங்குக்கு முடிச்சு விடுறியா? பேசாம இருந்தா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு உசுரோட இருக்கலாம். இல்ல பேதி மாத்திரையை கலந்து கொடுத்து ஒரே நல்ல வேலையை முடிச்சிருவோம் பாத்துக்க. ஐயோ, பேதி மாத்திரையா நம்மளால தாங்க முடியாது. எப்பா நீயாச்சும் உன் மாமியாராச்சு ஏதாவது பண்ணி தொலைங்க. இந்த வீடு எக்கேடு கெட்டு போனா போகுது. ஊருக்குள்ள எவன் என்னென்னமோ பேசிக்கிறான். இப்ப என்ன அதனால குடிய முழ போகுது? எப்படியாவது போகட்டும், எனக்கு என்ன இருக்கு? அதான் உனக்கு ஒண்ணும் இல்லல்ல, அப்புறம் என்ன இப்படி தாம் தூம்னு தயத்தக்க தயத்தக்கன்னு குதிக்கிற? போ பேசாம. இவரு எதையோ பார்த்தாராம், அதனால வந்து சொல்லி என்னை வீட்டை விட்டு துரத்துவாராம். வீட்டுக்கு வந்த மருமவனை அடிமை மாதிரி நடத்துறதெல்லாம் வேற யாருக்கிட்டயாவது வச்சுக்கோ. என்கிட்ட உன் வேலையெல்லாம் போட்டு கட்டினேன் அடுத்து நான் யாருன்னு காமிக்க வேண்டியிருக்கும். சரியா? ஏன் மொட்டை மருமவளை அடக்கி வைக்கிறது, அப்புறம் மருமவகிட்ட அப்படி இப்படின்னு உன் ஆங்காரத்தை காட்டுறதுல உன் காலத்துல சரியா? தான் நிக்கித என் அத்தை, அது வேணா உனக்கு பயந்துகிட்டு உன் சொல் பேச்சு கேட்கும். நான் அப்படி இருப்பேன்னு ஏதாவது தேவையில்லாத வேலை பார்த்த அப்புறம் பூசணிக்காய் தொங்குற மாதிரி நீ தலைகீழ தொங்குவ பாத்துக்க. ஏ யாத்தே, நம்ம நினைச்சதை விட கொலகாரியா இருக்காள இவ. இவகிட்ட இனி ஒரு நாள் வச்சுக்க கூடாது.
பேசுடி பேசு, எத்தனை நாளைக்கு தான் நீ இப்படி துடுக்கா பேசுற நானும் பாக்குறேன். முத்துன கத்திரிக்காய் என்னைக்கா இருந்தாலும் வீதிக்கு வேலைக்கு வந்து தானடி ஆகணும். எப்போ இருந்தாலும் என் மவனுக்கு இது தெரியாமலா போயிடும். அன்னைக்கு உன் கொண்டபடி இழுத்து வெளியே துரத்த மாட்டேன். அப்ப பாக்குறேன்டி வேடிக்கை.
பாக்குறப்ப பாக்கலாம். போ போய் ஏன் ஆக வேண்டிய வேலையை இப்ப பாரு. மாமியார்னா என்ன வேணா செய்யலாம், மருமவ எல்லாத்துக்கும் அடங்கி போகணும்னு நினப்பு. என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு வார்த்தை என்னை கேட்டாங்களா? எப்படிதான் ஒரு பொண்ணை தப்பா பேச தோணுதோ தெரியல. இந்த மொட்டை கிழவி இருக்கா பாரு, அவளுக்கு வைக்கிற பெரிய வேட்டு. இந்த கிழவி மாதிரி பல பேர் இருந்துகிட்டு தான் குடும்பத்தையே குட்டிச்சவராக்குதுங்க. அவர்கிட்ட வேற என்ன சொல்லி வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஐயோ, ஒரு பொண்ணுக்கு எவ்வளவுதான் பிரச்சனை வருது. பொண்ணுங்க வாழ்க்கையே பிரச்சனை தான் போல. பொண்ணா பிறக்கிறதே பாவம் தான். ஒரு ஒரு நாளும் எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ கஷ்டம், எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வர்றதுக்குள்ள ஐயோ போதும் போதும்னு ஆயிடுது. ஒரு பொண்ணு அப்பா அம்மா சொந்த பந்தம்னு எல்லாத்தையும் விட்டுட்டு புகுந்த வீடு தான் எல்லாமே நம்பி வரா. ஆனால் அப்படி வந்தவளை அநியாயமா பழிய சொல்லி இப்படி என் வாழ்க்கையை பாழ களத்துல தள்ள பார்த்துச்சுங்களே. ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போறதுக்கு மொத காரணமே இன்னொரு பொண்ணு தான். இந்த கருவப்பைய வரட்டும், எதுக்கு நம்ம கிட்ட சொல்லாம இப்படி போனா ஊருக்கு? அவனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வீட்டுல ஒருத்தி தனியா இருப்பாளே, அவளை விட்டுட்டு போறோமேன்னு கொஞ்சம் கூட கவலை இல்லை. நேற்று நமக்காக ஒரு கூட பூ வாங்கிட்டு வந்தானே, எங்க அது? மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே, மச்சான் எப்போ வர போற எப்போ வர போற. ஐயோ பாட்டுலாம் பாடுறனே. ஐயோ கலை, நீ வந்ததை எல்லாத்தையும் சொல்லி முதல்ல உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் கலை. பிறகு எதுக்கு என்னை தனியா விட்டுட்டு போனேன்னு சண்டை போடணும். ஐயோ இந்த ஒரு நாள் எப்படி போகும்னே தெரியல. ஏய் கருவாப்பையில எப்படா வருவே?
ஏய் கனி, என்னைய தானே நினச்சிக்கிட்டு இருக்க.
கலை எப்போ வந்த? அவன் மேல ரொம்ப கோவமா இருக்கேன். எப்படி நீ என்கிட்ட சொல்லாம போல?
நீ மட்டும் என்ன என்கிட்ட சொல்லிட்டா போன? நீயும் சொல்லாம தான் போன.
நான் அப்பாவோட சமாதிக்கு தானே போனேன். சரி நீ சாப்பிட வர்றதுக்குள்ள போயிட்டு வரலாம்னு பார்த்தேன். ஆனா நீ வந்து உடனே கிளம்பிட்டேன்.
இல்லையே அம்மா, நீ என்கிட்ட அத்தை வீட்டுக்கு போனேன்னு சொன்னாங்க.
கலை, நீ இல்லாம நான் எப்படி அங்க போவேன்? நானும் அங்க போக மாட்டேன்.
ஏய் நீ என்ன பைத்தியமா? ஏன் அங்கெல்லாம் போக மாட்டேன்? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா தெரியுமா தெரியாதா?
ஆ கேள்விப்பட்டேன்.
என்ன கேள்விப்பட்டியா? லூசாடி நீ. உங்க கூட போய் இருந்துட்டு வருவேன்னு பார்த்தா கேள்விப்பட்டாலாம்.
காலையிலே கிளம்பு, கொண்டு போய் விடுறேன், சரியா?
அப்புறம் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம்? உனக்கு அம்மாவுக்கு பாட்டிக்கு சண்டை அதானே?
உனக்கு தெரியுமா?
ஊர்ல இருக்கையிலே என் அக்கா இருக்கா பாரு, அவ ஃபோன் பண்ணி சொல்லிட்டா.
கலை, எதையும் உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்லை, நான் எப்படி சொல்றதுன்னு தெரியாம தான் நடந்ததெல்லாம் மறைச்சிட்டேன்.
கனி, நீ பண்ணது என்ன இருந்தாலும் தப்பு தான் கனி. நான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னேன்ல, நம்மளுக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாதுன்னு. நீ ஏன் கனி என்கிட்ட அந்த விஷயத்த சொல்லலை? நீ சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுல்ல. அவங்க வயசானவங்க, அவங்களுக்கு என்ன தெரியும் சொல்லு. ஊர் உலகம் அப்படி கெட்டு கிடக்கு, அதனால அவங்க சொல்லியிருப்பாங்க.
கலை, சத்தியமாக நான் அந்த போலீஸை தற்செயலாக தான் பார்த்தேன். அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், நான் கலை கூட தான் வாழ போகிறேன்னு. நான் தடுக்கி கீழே வீட்டை போகினேன். அப்போ அவர் தற்செயலாக என்னைய பிடிச்சிட்டாரு. உங்கள் பாட்டி அதை பார்த்துட்டு வந்து என்னைய தப்பு தப்பாக சொல்கிறாங்க. நான் இதை சொன்னால் நீ நம்புவியா நம்ப மாட்டியான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நான் அவ்வளோ உன்னைய கஷ்டப்படுத்திருக்கேன். அவர் தான் கட்டிக்க போகிறேன், அவர் தான் வேணும்னு உன்கிட்டயே சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கையில் எப்படி கலை இதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியும்?
நீ எனக்கு தெரியும் கனி உன்னைய பற்றி. நீ எப்பப்ப என்னென்ன நினைக்கிற, உன் தலைமுடி எதுக்கு அசையுதுன்னு கூட எனக்கு தெரியும், சரியா? என் அம்மாவோ என் பாட்டியோ பேசுனதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத. நீ தான் நல்லா போட்டு அவங்கள சாறு புழியிற மாதிரி புழிஞ்சிட்டியாமே. என் அக்காலாம் யாருக்கும் பயப்பட மாட்டா. நீ பேசுனது பேச்சை பார்த்து பயந்து போய் கிடக்குறா.
இருந்தாலும் நான் அப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாது. ரொம்ப கோவம் வந்துச்சு. அவங்க சும்மா சும்மா வெளியே போ வெளியே போன்னு சொன்னாங்களா, அதான் அந்த மாதிரி பேசிட்டேன்.
இந்த பாரு, இனி யாராவது உன்னைய வெளியே போன்னு சொன்னாங்க, நீங்க யார் என்னை வெளியே போக சொல்ல? எனக்கு எல்லா உரிமையும் இந்த வீட்டில் இருக்கு. நீங்க வேணா இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க, நான்லாம் போகணும்னு அவசியம் கிடையாதுன்னு ஒரே வார்த்தையா பட்டுன்னு நெத்தியில் அடிச்ச மாதிரி சொல்லிடு.
ம் சரி சரி. அப்புறம் இன்னொன்று, சும்மா இந்த மாதிரி வெளியூருக்கு போகிறேன் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்லாம் போய் சொல்லிட்டு தங்கிட்டு இருக்காது, சரியா?
அப்புறம் இப்படியே இருந்தா என்ன ஆகுறது? வேலைக்கெல்லாம் போகணும் இல்லையா?
அப்போ நான் இங்கே தனியாக இருக்கிறதா? இனி தனியாலாம் விட்டுட்டு போக மாட்டேன்ல.
என்னடா நடக்குது இங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏ கனியே, என்னாச்சு உனக்கு? கனவு கனவு எதுவும் காங்கிறியா?
நெசமாக தான் கேட்குறேன்.
நீ அப்படி கேட்குற ஆளெல்லாம் இல்லையே. சரி, வர வரைக்கும் நமக்கு லாபம்தான். இனி மாமா உன்னைய விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், சரியா?
ம் சரி சரி. சாப்பிட்டியா இல்லையா?
இன்னும் இல்லை, மத்தியானத்துலேருந்து சாப்பிடவே இல்லை.
சரி வா சாப்பிடலாம்.
என்னடா இது, புதுசு புதுசாக என்னென்னமோ நடக்குது. இதெல்லாம் கனவா இல்லை நனவா? கொஞ்சம் வேணா கிள்ளி பார்த்துக்கலாமா?
எருமை, என்ன செய்யற? கொஞ்சம் பேசுனதோ அப்படியே என்ன வேணா பண்ணலாம்னு நினைப்பேன். எப்படி கிள்ற மாதிரி
இப்போதான் நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிட்டோம்ல, அப்புறம் என்ன கடியே? இது கனவா நெசமான இடுப்பை பிடிச்சி கிள்ளி பார்த்தேன்.
கிள்ளுவ கிள்ளுவ. இந்த கை ரெண்டையும் உடச்சு விட்டா அப்புறம் எப்படி கிள்ளுவன்னு தெரியும்.
கோச்சுக்காத கோச்சுக்காத, மாமன் தானே, போ போ போ.
ம் மொத மொத சேலை கட்டியிருக்கா. இந்த சேலை எப்படி இருக்கு, நல்லா இருக்கான்னு ஒரு வார்த்தை சொல்றானா பாரு.
நீ எங்கடி மொத மொத கட்டுன? இங்கே வந்ததுலேருந்து சேலை தானே கட்டியிருக்க.
நான் இந்த சேலை கட்டினதை சொல்றேன்.
அப்படி என்ன இது பெசலு?
இந்த மக்கு மரமட்டைக்கு என்னத்தை தான் சொல்றதுன்னு ஒன்றும் தெரியல. இது நான் பெரிய மனுஷி ஆனப்ப நீ எடுத்து கொடுத்த சேலை ஞாபகம் இருக்கா இல்லையா?
அட ஆமா, மறந்தே போயிட்டங்க. நீ நல்லா அரளிப்பூ மாதிரி சக்க செவேர்னு இருக்க.
ஆ, ஒவ்வொன்றும் கேட்டுக்கிட்டு தான் வாங்கணும் போலயே. சுத்த மட்ட சாம்பிராணியா இருக்கான். சும்மா செயின் மட்டும்தான் போட்டுக்கிறான் போல ஊருக்குள்ள. ஒன்றுத்துக்கும் லாய்க்கு கிடையாது.
என்ன கனி இப்படி டேமேஜ் பண்ற?
அப்புறம் என்ன செய்வாங்களா? ஆளை மூஞ்சி பாரு. என்னடா உன் பொண்டாட்டி வெளியே வந்து வீட்டு வேலையெல்லாம் எதுவும் செய்ய மாட்டாள? பெரிய மகாராணி நினைப்போ. கொஞ்சம் புருஷன் பொண்டாட்டியும் பேசினா போதும், உடனே வந்துடுறது. வர போங்க.
என்ன கனி, கிழவிக்கு ஒரு பாயாசத்தை போட்டுடலாமா? உன் கையால செஞ்சு கொடு.
முதல்ல அதை செய்யி. பெருச்சாளி தொல்லை தாங்க முடியல.